வால்பாறையில் மின்சார ஊழியர் பணியின் போது உயிரிழப்பு, காவல்துறை விசாரணை. கோவை மாவட்டம் வால்பாறையில் உள்ள மின்சார வாரியம் தெற்கு பகுதியில் நிரந்தர மின் ஊழியராக பணியாற்றி வருபவர் கருப்பசாமி, வயது நாற்பத்தி இரண்டு. இவர் இன்று வால்பாறை வாழைத்தோட்டம் பகுதியில் உள்ள புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள டிரான்ஸ்பார்மரில் மின் இணைப்பு வழங்க ஆன் செய்யும் போது மின்சாரம் தாக்கி தூக்கி எறியப்பட்டுள்ளார். உடனே அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அருகிலுள்ள அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்க மருத்துவர் பரிசோதனை செய்தபோது உயிரிழந்து விட்டதாக தெரிவித்துள்ளார். மேலும் இவருக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகளும் உள்ள நிலையில் அவரின் மனைவி வாகமலை எஸ்டேட்டில் நிரந்தர பணியாளராக பணி செய்து வருகிறார். இச்சம்பவம் குறித்து வால்பாறை காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் சக ஊழியர்கள் மற்றும் பொதுமக்களிடையே இச்சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நியூஸ் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக வால்பாறை செய்தியாளர் ரவிச்சந்திரன்.
கரெக்டாக ஓப்பன் பண்ணும்போது பயங்கரமான ஆர்ச்.
டவுனுக்கு சப்ளையே இல்லை, சப்ளையே இல்லை.
சப்ளை கிடையாது.
எப்படி ஆர்ச் வேணா வந்துச்சு, பயங்கரமா.